நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
Vellore மாவட்டம் anaicut பகுதியில் மக்கள் மத்தியில் பேசிக் கொண்டிருந்த போது ஆம்புலன்ஸ் குறுக்கே வந்ததால் கொந்தளித்த எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அடுத்த முறை நோயாளி இல்லாத ஆம்புலன்ஸ் கூட்டத்திற்கு நடுவே வந்தால் ஓட்டி வருபவர் பேஷண்டாக மாறி அதே வாகனத்தில் செல்ல நேரிடும் என்று மிரட்டல் விடுக்கும் தொனியில் பேசினார். அதற்கு பதிலளித்துள்ள அமைச்சர் மா சுப்பிரமணியன், ஆம்புலன்ஸ் வரும் வழியில் கூட்டத்தை போட்டுவிட்டு தாம் வரும் வழியில் ஆம்புலன்ஸ் வருகிறது என்று இபிஎஸ் கூறுவது வேடிக்கையாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
இது என்ன ஆள் போகுதா இல்லையா? மொத ஆள் இருக்குதா இல்லையா பாருங்க. நிறுத்தி பார்க்க சொல்லுங்க. நிறுத்துறியா? வேணும்னே கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. டிரைவரு இதெல்லாம் குறிச்சு வச்சுக்க, நம்பர் குறிச்சு வச்சுக்க.
இவரு அந்த ஆம்புலன்ஸ் வர்ற வழியில கூட்டத்தை போட்டுட்டு நான் வர்ற வழியில ஆம்புலன்ஸை விடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்கிறார்.
வெறும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுது.
தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரண்டவன் கண்ணுக்கு மிரண்டதெல்லாம் பேய்.
Vellore மாவட்டம் anaicut பேருந்து நிலையத்தில் மக்கள் மத்தியில் உரையாற்றினார் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. அப்போது திடீரென சிறிய தெருவில் இருந்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஒன்று பேஷண்டே இல்லாமல் சைரன் சத்தத்தோடு வந்தது. அதை பார்த்து டென்ஷனான இபிஎஸ், ஏய் நிறுத்தியா என ஆம்புலன்ஸ் வாகனத்தை நோக்கி கத்தியதோடு, நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன், எப்போது கூட்டம் நடந்தாலும் ஆளில்லாத ஆம்புலன்ஸை கூட்டத்திற்குள் விட்டு ஆட்டம் காட்டுகிறீர்களா, இதுதான் ஆளும் அரசின் குறுக்கு புத்தி என விமர்சனம் செய்தார்.
இது என்ன ஆள் போகுதா இல்லையா? மொத ஆள் இருக்குதா இல்லையா பாருங்க. நிறுத்தி பார்க்க சொல்லுங்க. நிறுத்துறியா? நினைச்சிட்டே அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் ஈக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க. இந்த நம்பரை குறிச்சு வச்சுங்க, நம்பர் குறிச்சுக்கீங்க, நம்பரை குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. வேணும்னே கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஒவ்வொரு முறையும் நான் பொதுக்கூட்டம் போடும்போது ஆம்புலன்ஸ் விடுறது கேவலமா இல்ல இந்த அரசாங்கம்.
மேலும் ஆம்புலன்ஸ் வாகனத்தின் எண்ணை குறித்து வைத்துக் கொள்ளுமாறு கூறிய இபிஎஸ், எதிர்க்கட்சியை எதிர்க்க தில் இல்லாமல் காலி ஆம்புலன்ஸை விட்டு ஆளும் அரசு கேவலமான வேலையில் ஈடுபடுவதாகவும், அதிமுகவின் கோட்டையான anaicut தொகுதியில் ஆயிரம் ஆம்புலன்ஸ்களை கூட்டத்திற்குள் விட்டாலும் மக்கள் மனதை இம்மியளவும் மாற்ற முடியாது என கூறினார். அதோடு அடுத்த முறை நோயாளி இல்லாத ஆம்புலன்ஸ் கூட்டத்திற்கு நடுவே வந்தால் ஓட்டி வருபவர் பேஷண்டாக மாறி அதே வாகனத்தில் செல்ல நேரிடும் என மிரட்டலும் விடுத்தார் இபிஎஸ்.
அரசாங்கம் எதுக்கிறதுக்கு தில்லு வேணும், அரசு ரீதியா எதுக்கு வேணும். அதை விட்டுட்டு கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை பண்றதா? இந்த டிரைவரு இதெல்லாம் குறிச்சு வச்சுக்க, நம்பர் குறிச்சு வச்சுக்க, யாருன்னு அப்புறம் பேசிக்கலாம். இந்த anaicut சட்டமன்ற தொகுதி அதிமுக கோட்டை.
இது மாதிரி ஆயிரம் ஆம்புலன்ஸ் விட்டாலும் மக்கள் மனதை மாற்ற முடியாது. ஆக வேண்டுமென்று திட்டமிட்டு இந்த வெறும் ஆம்புலன்ஸ்ல யாருமே போகல, நோயாளியே போக கிடையாது. அங்க வழி இருக்குது. நான் ஆரம்பத்திலிருந்து இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கூட்டத்தில் பார்த்திருக்கிறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸை கூட்டத்துக்குள்ள விடுறது. ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம், அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேஷண்ட் ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும். இதா வெறும் வெறும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுது.
இவரது இந்த பேச்சு அரசியல்வாதிகள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியதோ இல்லையோ, மக்கள் மத்தியில் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. அதிமுக கூட்டம் நடக்கிறது என்பதற்காக யாருக்கும் எந்த உடல்நல பாதிப்பும் ஏற்படாதா? நோயாளியை அழைத்து வருவதற்காக ஆம்புலன்ஸ் வாகனம் சென்றால் செல்லும் வழியிலேயே எப்படி நோயாளி உள்ளே இருக்க முடியும் என பலர் கேள்விகளை எழுப்பி வந்தனர். இந்த நிலையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை சென்னை சைதாப்பேட்டையில் தொடங்கி வைத்த அமைச்சர் மா சுப்பிரமணியன் இபிஎஸ்ஸின் ஆம்புலன்ஸ் விவகாரத்திற்கு பதிலளித்திருக்கிறார். ஆம்புலன்ஸ் வரும் வழியில் கூட்டத்தை போட்டுவிட்டு தான் எங்கே போகிறேனோ அங்குதான் ஆம்புலன்ஸ் வருவதாக இபிஎஸ் கூறுவது வேடிக்கையாக உள்ளதாக கூறிய மாசு, அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் என கூறுவார்கள், அப்படித்தான் இபிஎஸும் நடந்து கொள்கிறார் என தெரிவித்திருக்கிறார்.
அவர் எங்க போறாரோ அங்க ஆம்புலன்ஸ் வருதுன்றாரு. இதுல என்ன வேடிக்கையான விஷயம்னே தெரியல. இவரு அந்த ஆம்புலன்ஸ் வர்ற வழியில கூட்டத்தை போட்டுட்டு நான் வர்ற வழியில ஆம்புலன்ஸை விடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்கிறார். தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரண்டவன் கண்ணுக்கு மிரண்டதெல்லாம் பேய் அப்படின்னு இல்லாம எல்லாம் சொல்லுவாங்க.
ஆம்புலன்ஸை பார்த்தாலே எதிர்க்கட்சி தலைவருக்கு ஏதோ செய்கிறது போல என கூறிய அமைச்சர் மா சுப்பிரமணியன், அதனால்தான் மருத்துவ பணியாளர்களை மிரட்டும் தொனியில் பேசியிருப்பதாகவும், இது போன்ற அநாகரிகமான செயலை இதோடு நிறுத்தி கொண்டால் நல்லது, இல்லாவிட்டால் மக்கள் மத்தியில் அவருக்கு எதிர்ப்பும் அதிகமாகும், அவருடைய தரத்தையும் கேள்விக்குறியாக்கும் என்றார்.
அவர் இந்த ஆம்புலன்ஸை பார்த்தா அவருக்கு என்னவோ வேற ஏதோ ஞாபகம் வருதுன்னு நினைக்கிறேன். இது தவறான விஷயம். அதுவும் நான் பார்த்தேன், ஆம்புலன்ஸ் டிரைவர் நோட் பண்ணு, பேரை நோட் பண்ணு, ஆம்புலன்ஸ்ல இருக்கிறவங்க யார் யாருன்னு பேரை நோட் பண்ணுன்றார். இது மருத்துவத்துறை அது அலுவலர்களுக்கு, மருத்துவத்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு தன்னார்வமிக்க ஒரு தொண்டு செய்து கொண்டிருக்கின்ற மருத்துவர்களுக்கு விடுக்கிற ஒரு மிரட்டல் தொனி. ஒரு முன்னாள் முதல்வர் இது ஒரு மிரட்டுகிற தொனியில் ஆம்புலன்ஸ் டிரைவர் பேரை நோட் பண்ணு, வண்டி நம்பரை நோட் பண்ணுன்னு சொல்றது ஒரு அநாகரிகமான செயல். இது அவர் இதோட நிறுத்திக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். என்னன்னா, இது பொதுமக்கள் இடையே அவருக்கு இன்னும் கூடுதல் எதிர்ப்பை உருவாக்கி தருமே தவிர அவருடைய இருப்பை நிலைநிறுத்துவதற்கு செய்து கொண்டிருக்கின்ற இந்த காரியம் இன்னமும் அவரோட அந்த குவாலிட்டியை வந்து குறைக்கிறதுக்கான ஒரு விஷயமா தான் இருக்கும்.
இது ஒருபுறம் இருக்க, இபிஎஸ் பேசிக் கொண்டிருந்த கூட்டத்திற்கு மத்தியில் சென்ற ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் சுரேந்தரிடம் news tamil செய்தியாளர் பேசிய போது, வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்பட்ட ஒரு நோயாளியை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதற்காக பள்ளிகொண்டாவில் இருந்து anaicut பகுதிக்கு சென்று கொண்டிருந்ததாகவும், அப்போது கூட்டத்தில் இருந்த சிலர் தனது ஐடி கார்டை பிடித்து இழுத்து தன்னையும் ஆம்புலன்ஸ் வாகனத்தையும் தாக்கியதாகவும், அங்கிருந்த போலீசார் தான் தன்னை மீட்டு அங்கிருந்து அனுப்பி வைத்ததாகவும் கூறியிருக்கிறார்.
அணைக்கட்டுக்கு வர வழியில வந்து பார்த்தோம்னா இந்த கட்சி ஆளுங்க வந்து முடிச்சுட்டு வராங்கல்ல, அவங்க கிட்ட ஒருத்தர்ட்ட கேட்ட பாரு, இது இது முடிஞ்சதா, மீட்டிங் முடிஞ்சதான்ட்டு வழியில வரவங்க கிட்ட.
ஓகே சார். சார், ஆம்புலன்ஸ்குள்ள யாருன்னா இருந்தாங்களா சார்?
இல்ல மேடம், ஆம்புலன்ஸ் வந்து anaicut ஜிஹெச் தான் பிக்கப் பண்ண போறோம். anaicut ஜிஹெச் தான் வந்து பார்த்தோம்னா பேஷண்ட் ஏத்த போறோம். நான் கீழே இந்த மக்கள் தான் வந்து பார்த்தோன்னா சட்டை பிடிச்சி வச்சுட்டு ஐடி கார்டு கிழிச்சு இது பண்ணாங்க. வண்டியெல்லாம் வந்து பார்த்தோன்னா அடிச்சாங்க. இல்ல ஐடி கார்டு பிடிச்சி எடுத்துட்டாங்க, பிஞ்சிச்சு, ஐடி கார்டு பிஞ்சிச்சு. போலீஸ் தான் வந்து பார்த்தோம்னா அங்க அங்கிருந்து இது பண்ணி anaicut ஜிஹெச் வரும் பாதுகாப்பு வந்து அங்க இது பண்ணி அங்க என்னுடைய நேம் ஐடி எல்லாம் வாங்கிட்டு போனாங்க.
இதே போல ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் சுரேந்தர், உள்ளே இருந்த டெக்னீசியன் மற்றும் ஆம்புலன்ஸ் சங்க தலைவர் இருளாண்டி ஆகியோர் இது சம்பந்தமாக பேசி வீடியோ வெளியிட்டுள்ளனர். கூட்டத்தை கலைக்க வேண்டும் என்ற எந்த எண்ணமும் தங்களுக்கு கிடையாது என்றும் இபிஎஸ் சொல்வது முற்றிலும் பொய் எனவும் கூறியுள்ளனர்.
நாங்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரமாக நூற்றி எட்டு சேவையில் சேவை மக்களுக்காக சேவை செய்கிறோம். நாங்கள் வந்து வேண்டும்னே வந்து பார்த்தோன்னா அந்த பக்கம் மீட்டிங் நடக்கிற பக்கம் போகல, போக வேண்டிய சூழ்நிலையினால நாங்கள் போனோம்.
அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை அதே ஆம்புலன்ஸில் பேஷண்டாக அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. மிக மன வேதனையுடன் ஏழாயிரம் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஊழியர் இருக்கோம், மன வேதனையுடன் இருக்கும். இதே எடப்பாடி அவர்கள் தொடர்ச்சியாக இதே வண்டி வரும் சொல்றாங்க ஆம்புலன்ஸ். நாங்கள் மக்கள் உன்னதமான சேவையில் ஈடுபட்டு இருக்கிறோம். ஆனால் இது வன்மையாக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம்.
நாங்கள் வந்து அங்கே இருக்கிற அந்த பேஷண்ட் ஃபோன் பண்ண அந்த பேஷண்டோட உயிரை காக்க தான் அந்த பக்கம் போனோம். நாங்கள் வேணும்னா அங்கே இருக்கிற பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காகவோ இல்லை அந்த இடத்துல வந்து நம்ம ஒன் not eight பெரிய இஷ்யூ ஆகணும் அப்படின்ட்டு இந்த ஒரு இதை கிரியேட் பண்ணுறதுக்காக நாங்கள் போகல. பேஷண்டோட உயிரை காக்க தான் நான் வந்து முக்கியத்துவம் கொடுத்து அந்த பக்கம் போனோம். எங்களுக்கு தெரியாது அந்த பக்கம் மீட்டிங் நடக்குது. அங்கே போன பிறகும் நாங்கள் வந்து அங்கேருந்து வானா வழி இல்லை, நீங்கள் ரிட்டன் போன வழி வந்த வழியே போயிட்டு நீங்கள் ரிட்டன் போங்கன்னா கூட போயிட்டுருப்போம்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.